ஹலோ நண்பா, நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ என்ன ஆச்சுன்னா, தக்காளிக்கு எங்கள் அம்மா மருதாணி போட்டு விட்றாங்க. எனக்கு போட்டுவிட சொன்னாங்க. இருங்க, எனக்கு ஏன்னா ஹீட் உடம்பு, மருதாணி போட்டால் கொஞ்சம் குளிர்ச்சின்னு என் ஃப்ரெண்டு வரையும் சொன்னான், என் சக்தி வரையும் சொன்னான். ஆனால் எனக்கு போட்டு விட மாட்டுறாங்க. அந்த தக்காளிக்கு இப்போ எங்கள் அம்மா போட்டு விட்டுருக்காங்க. எனக்கு பார்த்தாலே கடுப்பாகுது. அப்போ தான் சண்டையை போட்டுட்டு வந்துட்டேன் தக்காளியோட. எங்கள் அம்மாட்ட போய் இப்போ சண்டை போட போகிறாங்க. நான் இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அப்புறம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்களாம். அந்த ஃபங்க்ஷன் எனக்கு தெரியல, எங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும் என்ன ஃபங்க்ஷன்னு. நான் இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்க, எங்கள் அம்மா சொல்லுவாங்க. இப்போ வந்து தக்காளிகிட்ட போய் ஒம்பளத்து எனக்கும் கையில் மருதாணி போட்டு விட சொல்ல போகிறேன் எங்கள் அம்மாவை. இருங்க வரேன். அப்புறம் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறந்துடாதீங்க. அப்புறம் லைக் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு எம்முக்கு கொஞ்சம் தாங்க இருக்குது. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் ஒரு எம்மு வர வச்சிடலாம். அப்புறம் சேகர் வந்து போயிட்டு இருக்கா. அப்படி சேகர் எல்லாரையும் குழச்சிக்கிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டு நாய். இருங்க தக்காளியை போய் பார்ப்போம். இதை வேற ரூம்ல தான் இருக்காங்க. ஏ தக்காளி, என்னடி பண்ற? இங்க பாருங்க தக்காளிய, இங்க பாருடி, நல்லா ஸ்டைலா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்னம்மா அவளுக்கு மட்டும் மருதாணி போட்டுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்கா.
அது
நீ பொத்திரி.
தாலி பெருக்கி போடுறது, தாலி பெருக்கி போடுறதுனால மருதாணி வச்சு விட்றோம்.
என்னது தாலி பறிக்க போடுறது? எப்போ தாலி பறிக்க? அதான் அந்த ஃபங்க்ஷன் தான் சொன்னீங்களே.
ஆ, வர திங்கக்கிழமை, அடுத்த திங்கக்கிழமை
ஆ அது சரி. இதெல்லாம் ஒரு பொண்ணா? அது
கல்யாணத்தன்னைக்கு நானே மருதாணி போட்டு விட்ருப்பேன் அழகா. கோணு போடுவாங்க கோணு போடுவாங்கன்னு சொல்லி.
எதுவுமே இந்த கல்யாணம் தண்ணிக்கு போடல. இது ஓவரா பண்ணாதடி, என் செய்தி தெரியும்ல.
ஆமாம்,
ஆ இங்கே உன் பொம்மை எங்க இருக்குது, பறக்க விட்டுருவேன்.
ஆ
என்ன தள்ளி உட்காரு, நான் உட்காந்துக்கிறேன்.
எப்ப இங்க நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? தள்ளி உட்காரா.
ஓவரா பண்ணாத. நேத்திலேருந்து ஓவரா தான் பண்ணிட்டு இருந்தேன், ப்ராங்க் பண்ணதுலேருந்து. இங்கே போட்டு
முடிய விடு. அம்மா அப்படியே மூஞ்சில வச்சு விட்டுருவேன்.
மா எனக்கு போட்டு விடுங்கம்மா கொஞ்சோண்டு, கையில மட்டும் போட்டு விடுங்க. இந்த ஹீட்டா உடம்பு ஹீட்டா இருக்குல்ல, போட்டால் குளிர்ச்சியாம்.
ஆமாம்,
ஆ அப்புறம் வந்து எங்கள் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிக்கிங்க. அந்த ஹாட் டாட்டர் பிளாக், அதில் தான் நம்ம குக்கிங் வீடியோ, பிளாக் வீடியோ எல்லாமே வரும். கண்டிப்பாக அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அந்த சேனலை சர்ச் பண்ணி பாருங்க, ஹாட் டாட்டர் பிளாக், அது என் ஃபோட்டோ இருக்கும்.
கையை நீட்டி வைப்பாங்க.
இந்த அப்படியே நீ வீடியோ எடுக்கிறியா? இந்த கையை அப்படி. சரி, இப்போ நான் கடத்தர் போயிட்டு வந்தேன்னா எங்கே போயிட்டு வந்தீங்க?
நாங்கள் 16ஆம் தேதி தாலி பெருக்கி போடுறதில்ல, அதனால போய் பாப்பாவுக்கு நான்
அதுக்கு தான் மருதாணி விற்கிறீங்களா?
அதுக்கு தான் மருதாணி வைக்கிறோம். அதனால 4 நாணக்கொலை அவங்க வீட்டிலேருந்து மாங்காய் காசெல்லாம் எடுத்துகிட்டு வரேன்ட்டாங்க.
தாலிக்கா? எங்கே வச்சிருக்கீங்க அது?
அதனால சாமி மடத்தில் இருக்கு பாரு, சைடு கால் மிஞ்சியும் அதுவும் வாங்கிட்டு வந்தோம். சாமி மடத்தில் இருக்குது.
இந்த போய் எடுத்துட்டு வரேன். 16ஆம் தேதி தாலி பிரிச்சு கொத்து போட போகிறாங்களாம் தக்காளிக்கு. அதனால இப்போ போயிட்டு இதை எடுக்கணுமா? ஐயோ, இந்த லைட்டை விட்டனா?
ஏ பெல்லெல்லாம் அடிக்குதுங்க. அம்மா எந்த இடத்துக்கிட்ட இருக்கு? ரெண்டு டப்பா இருக்கு. சேப்பு கலரா வருதா? இல்ல இருக்கு, இதுலதான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இந்த என்னென்ன இருக்குன்ட்டு பார்ப்போம். இந்தா இடிச்சுடுவா இடிச்சுடுவா. இப்ப இப்ப பேசு இப்ப பேசு இப்ப பேசு இப்ப பேசுறீ.
இந்த இருக்கு பாரு. ஏ இந்த இருக்கு பாரு.
இதுக்கு பேர் என்ன
நானா கொலாம்.
நானா கொலா.
கொடுங்க பார்ப்போம். இதுதான் தாலியில போடுறது நாணக்குளம். அது
இது சைடு கால் மிஞ்சி கேட்டுச்சு, அது வாங்கிட்டு வந்தோம்.
இது மிஞ்சி. இது பவுனா? அது
அது பவுனு, இது வெள்ளி.
இது எவ்வளவு?
இது 8000 ரூபா,
இந்தான்.
இது 500 ரூபா.
ஓகே, இதாங்க 16ஆம் தேதி இதுக்கு மாட்டுவாங்களாம் இந்த தக்காளிக்கு. இது என்ன தோசை திருப்பிலாம் இருக்கு?
அதுக்கு மிஞ்ச விட்டு வெளிச்சு எடுத்தேன் காலில்.
இதான் பழைய மிஞ்சி தக்காளியோடது. அப்புறம் 16ஆம் தேதி ஏதோ ஃபங்க்ஷனா தக்காளியே சொல்ல. என்னடி
அது திரும்பி தாலி கோர்த்து போடுற மாதிரி, தாலி கோர்த்து போடுறதுதான். ஆனா திரும்பி கல்யாணம் பண்ற மாதிரி அதே முகூர்த்த புடவை அதே மாதிரி கல்யாணம்.
திரும்பவும் கல்யாணமா? உன்னைய மாரடிக்கவே முடியல என்னால.
அதுக்கு இப்ப கயர்ல போட்டிருக்க பொண்ணே செயின்ல போடுவாங்க. என்ன மோரடிக்க முடியும்? எட்டிக்கிட்டு மிதிச்சுன்னு வச்சுக்கோ.
உண்மையா சொல்றேங்க, ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு இப்போ யோசிக்கிறோங்க. நான் யோசிக்கிறேன்.
நான் யோசிக்கிறேன், வீட்டுல பாத்திருந்தா கூட சூப்பரா கல்யாணம் பண்ணிருப்பேன் நானு.
இல்ல என் ஃப்ரெண்டெல்லாம்
போய் ஃப்ரெண்டு நல்லா இருப்பால வச்சுக்குவான்னு பார்த்து கல்யாணம் பண்ணேன் பாத்தீங்களா? எனக்கு தேவைதான், இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
சரி இதை விடுங்க, என் ஃப்ரெண்ட்ஸையும் கல்யாணம் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாம் என் கோடியக்கார கிளம்புறாங்கன்னா என்னையும் கூப்பிடுறேன், இது விடவும் மாட்டுது. எங்க அம்மாவெல்லாம் போக சொல்லிட்டாங்க. இது என்னடா இப்ப விட மாட்டுது. எனக்கு டென்ஷனா ஆகுது, ஏன்டா இருக்கும்ட்டு. ஐயோ குத்துன்னு வச்சு ஓவராதான் பண்ற.
நம்மளை படத்தை கூட்டி போக சொன்னோம்னா மட்டும் கஷ்டமா இருக்கும். இங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட போனா மட்டும் ஜாலியா இருக்கும்.
சரி சரி 200 ரூபா காசு கொடு, நான் கோடிக்காரக்கு போறேன்.
போய் உன் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட போய் வாங்கிக்கோ, அவங்க தானே கூப்பிட்டாங்க.
ஏன் அவங்க கூப்பிட்டா நீ என்ன குடுறி?
ஏய் தர முடியாது போ.
ஓவரா தாங்க பண்றா ரொம்ப. என்னைக்கு வச்சு மொத்த போறேன்னு தெரியல. அன்னைக்கு இருக்குடி உனக்கு. ஓகே, 16ஆம் தேதி அந்த வீடியோ போடுவா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ன வீடியோ எடுப்பா வேணாமா?
கண்டிப்பா எடுத்து போடணும்.
வீடியோ கண்டிப்பா நாங்க எடுத்து போடுறோம் பாருங்க. 16ஆம் தேதி இன்னும் எத்தனை நாள் இருக்கு? இன்னும் 10 நாள் தான் இருக்கு.
இன்னும் 1 வீக் இருக்கு.
10 நாள் இருக்கு. இன்னும் 10 நாள்ல அந்த வீடியோ வரும் பாருங்க. இவ்வளவு வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு கூட தெரியல. எனக்கு கடுப்பாகுதுங்க உண்மையாவே. எங்க அம்மா பாருங்களேன், அப்படியே கம்கமா உட்காந்து மருதாணி போட்டுட்டு இருக்காங்க பாருங்க அவங்க.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அதை பார்த்து பார்த்து போர் அடிக்குது.
இங்க நாங்க சண்டை போடுறது எங்க அம்மாவுக்கு போர் அடிக்குதான்.
ஒரு நல்ல சண்டையா இருக்கும். எப்போ உள்ள சண்டை இதே பொழுதன்னைக்கு அதே சண்டையை போட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? புதுசா சண்டை போட்டாலும் வேடிக்கை பார்க்கலாம்.
தக்காளி இதெல்லாம் தேவையாங்க? இதெல்லாம் தேவையா? தேவையில்லாதது இதெல்லாம். என்னமோ இது மாரி பண்ணி மோரையா அதே மாதிரி. தக்காளிக்கு நான் வந்து ஒரு கிஃப்ட் மாரி உனக்கு கொடுத்துருந்தேன். ஒரு என்ன தெரியாது, ஆப் சாரி மாரி. அதை பாக்குறீங்களா? நான் காட்டுறேன். நவரு எங்க இருக்கு?
அது இங்கேயே இல்லையே.
எங்கடி வச்சிருக்க? யார்கிட்ட கொடுத்த?
அது மேல இருக்கு கட்டி.
உன் தங்கச்சிட்ட கொடுத்துட்டியா? உன் தங்கச்சி கூட அது நல்லா தான் இருக்கும்.
பாருங்க இவ்வளவு புடவை எவ்வளவு இங்க வர. இதெல்லாம் தேவையா? இதெல்லாம் இன்னும் இருக்கு. இன்னமும் எங்க மேல எங்கடி வச்சிருக்க?
இந்த பீரோல இருக்கு.
இந்த பேரோட அந்த
இந்த பீரோல என்னோட துணி இருக்கு. அது எப்படி அலங்கோலமா கிடக்கு. இதை பாருங்க எவ்வளவு துணி வச்சிருக்கா. ஏ அப்பா, இந்த பாருங்க.
எதை எடுத்துடாத, கீழே விழுந்துரும்.
இதெல்லாம் அக்கிரமா பேசு, ஆனா ஒண்ணுத்துக்கும் லைக் இல்ல. புடவைய கட்டிட்டு வாடி வீடியோ எடுப்போன்ட்டா அப்ப வரமாட்டா. வெறும் இந்த பாருங்க ஏதோ சுடிதாருங்கிற பேர்ல ஏகப்பட்டு வச்சிருக்கா. ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் வச்சிருக்கா. எங்கடி அதெல்லாம் எல்லாம் உள்ள இருக்கு.
உள்ள இருக்கு.
இதுக்குள்ள அன்னைக்கே பாத்திருப்பீங்க என்னென்ன இருக்குன்ட்டு.
அதெல்லாம் திறக்காத.
நான் வரப்பண்டி இங்க பாருங்க.
பாப்பா இங்க வாங்க ஒரு நிமிஷம். பாப்பா
ஐயோ ஆத்தாடி ஆத்தா, என்ன ஏன் நான் திறப்பேன்.
பாப்பா அதெல்லாம் திறக்காத, மூடு பாப்பா.
இங்க பாருங்க
பாப்பா சொன்னா கேளு பாப்பா.
எவ்வளவு வச்சிருக்கா ஆத்தாடி ஆத்தாளே. ஓகே, என்னடி என்ன என்ன ஆச்சு? ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுதான் இப்ப காட்டலான் இருந்தேன் நான். ஏன்னா தாலி என்னது
தாலி பிரிச்சு கோக்குறது.
அது அந்த ஃபங்க்ஷன் போடுறப்ப கண்டிப்பாக வீடியோ போடுறேன் பாருங்க. அப்புறம் என்னன்னா நாங்கள் வந்து கப்புள்ஸ் பிளாக் ஏதாவது எடுக்கலாமா வேணாமான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ரீல்ஸ் போடலாமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா வச்சு ரீல்ஸ் போடுங்க, கப்புள்ஸ் வீடியோ இந்த மாதிரி வீடியோவாக போடுங்க அப்படின்னீங்க. அது போடலாம், பட்டு வீடியோ எடுக்க ஆள் கிடையாது யாரும். அதனால கண்டிப்பாக போடுறோம். என்னடி உன் தங்கச்சி தான் கூப்பிடலான் இருக்கேன்.
என் தங்கச்சி நொட்டல தூக்கம் வராதுல பொறுக்கி போயில உனக்கு.
ஏன்டி உன் தங்கச்சி பேசினா உனக்கு என்ன? என் தங்கச்சி தான் கூப்பிடலான் இருக்கேன், பார்ப்போம் வருதானான்ட்டு.
அரைஞ்சிருவேன் பாத்துக்கோ.
அப்புறம் நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் கோயில கொழுக்கட்டை அதெல்லாம் சுட போகிறோம்.
கொழுக்கட்டை.
நாளைக்கு பாருங்க வீடியோ வரும்.
அதுவும் இல்லாம நான் கோயில்ல வேண்டியிருந்தேன்னா அது பிள்ளையார் கோயில்ல பால் அபிஷேகம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணி கொழுக்கட்டை சுடுறேன்னு நாளைக்கு சாமிக்கு கொழுக்கட்டை வச்சு எல்லாமே சாமி கும்பிடுவோம்.
எங்கள் கோயில் இருக்குல்ல நம்ம விநாயகர், எப்படின்னா நாங்கள் வீடியோலாம் பண்ணுவோம் தெரியுமா, அந்த கோயிலை சுத்தம் பண்ண போகிறோம். ஏன்னா அது ரொம்ப பாழடைஞ்சு இதாகி போயிடுச்சு, யாருமே அதை எடுத்து கவனிக்க மாட்டாங்க. நாங்கள் பண்ணாலும் பெரிய பசங்க எல்லாம் வந்து சண்டைக்கு வருவாங்க. பெரிய பசங்கன்னா பெரிய ஆளுங்க, நீ ஏன் பண்ற நீ என்ன அப்படின்ட்டு எதாவது என்ன. அதனால நானும் அதை விட்டாச்சு அப்படியே. நாங்கள் என்ன சாமி மட்டும்தான் கும்பிடுவோம். நாளைக்கு பாருங்க சுத்தம் பண்ணிட்டு நாங்கள் வந்து வீடியோ போடுறோம் பாருங்க. நாளைக்கு ஃபுல்லாக கோயிலில் தான் இருப்போம். அந்த வீடியோ விளாக் வரும் கண்டிப்பாக பாருங்க. மாப்பிள்ளைய பார்க்காதவங்க மாப்பிள்ளை நாளைக்கு வருவோம். நிறைய பேர் மாப்பிள்ளைய மிஸ் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக நாளைக்கு மாப்பிள்ளை வருவான். முன்னாடி அப்புறம் வந்து சிவகங்கை போகலான்னு சொல்லியிருந்தோம்ல, சிவகங்கை வரேன், கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன்.
ஆமா.
சிவகங்கையில் உள்ளவங்க கண்டிப்பாக நான் ஸ்டோரி போடுவேன், அப்போ எனக்கு அதுக்கு டிஎம் பண்ணுங்க, கண்டிப்பாக மீட் பண்ணுறோம்.
அதுவும் இல்லாம எங்க மாமா ஊர் மேலூர்லயும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா, கண்டிப்பா மேலூருக்கு வருவோம், உங்களை மீட் பண்ணுவோம்.
ஆமாம் மீட் பண்ணுவோம்.
மன்னார்குடி பசங்க இல்லை, பல பேர் எங்களை மீட் பண்ணணும்னு நிறைய பேர். ஏன்னா மன்னார்குடி இங்கேருந்து 15 கிலோமீட்டர் தாங்க இருக்கு. அவங்க நிறைய பசங்களும் சொன்னாங்க, வாங்க ப்ரோ மீட் பண்ணுவோம் பண்ணுவோம்னு. கண்டிப்பாக பண்ணுவோம் ப்ரோ. நான் வரப்போ கண்டிப்பாக ஸ்டோரி போட்டு தான் வரும். மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்தாலும் வரும். கண்டிப்பாக பார்க்கலாம், எல்லாரையும் பார்க்கலாம். என்னடி?
ம்.
ஓகே, இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். கப்புள்ஸ் வீடியோ போடுவோமா வேணாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ரீல்ஸ் போடுறோம். அப்புறம் நாங்கள் ரீல்ஸ் மாரி நடித்து போடுறோம். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, love you all, take care, bye.
Bye.
Bye. அந்த கையால்
பாய்.
இவ கடக்கா எருமை மாடு.